அனைவருக்கும் வணக்கம். சற்று உங்களை முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கும் தேதி மாற்றம். தற்போது வெளியான முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் உயர்கல்வி மற்றும் உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி அனைத்திற்குமே ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இறுதித் தேர்வு முடிவடைந்துள்ளது. இதனையடுத்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் வரக்கூடிய ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. ஆனாலும் தற்போது தமிழகத்தில் வெயிலின் தாக்கத்தின் காரணமாக பள்ளிகள் திறக்கப்படும் தேதி ஒத்திவைக்கப்படுமா என கேள்விகள் அவ்வப்போது எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தற்போது பள்ளிகள் திறக்கப்படும் தேதியை மாற்றம் செய்யப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது தற்போது வெயிலின் தாக்கத்தை பொறுத்து பள்ளிகள் திறக்கும் தேதி மாற்றம் செய்யப்படலாம் என தற்போது அன்பில் மகேஷ் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மேலும் வெப்பத்தை பொறுத்து அந்த நேரத்தில் முதலமைச்சர் ஆலோசனையின்படி பள்ளிகள் திறக்கப்படும் தேதி ஒத்திவைக்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தற்போது வானிலை நிலவரத்தின் பொறுத்து மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மாற்றி வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது மீண்டும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் நீடிக்கப்பட்டால் அந்தந்த தேதியில் பள்ளிகள் கண்டிப்பாக திறக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ஏற்கனவே பள்ளிகள் திறக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மாற்றி வைக்கப்படாது என அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி மீண்டும் பள்ளிகள் வெயிலின் தாக்கத்தின் காரணமாக ஜூன் மாதம் இரண்டாவது வாரம் பள்ளிகள் மீண்டும் மாற்றியமைக்கப்படுமா என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது நிலவரப்படி வெயிலின் தாக்கம் பொறுத்து அந்தந்த நேரங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுக்கப்படுவார் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் வரக்கூடிய ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கட்டாயம் பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. வானிலை மாற்றம் ஏற்பட்டதான் காரணமாக மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி வா மாற்றியமைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி மீண்டும் வரக்கூடிய ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கட்டாயம் பள்ளிகள் திறக்கப்படும். மாற்றம் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக தெரிவிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.